தென்கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது இரண்டு நீண்ட நாள் மீன்பிடி படகுகளுக்குள் இருந்து சுமார் எழுநூற்று எழுபத்தெட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் இன்று பிற்பகல் அறிவித்தனர். ஆழ்கடல் பகுதியில் பாதுகாப்பு தரப்பினரால் கைப்பற்றப்பட்ட இரண்டு படகுகளும் இன்று முற்பகல் கரைக்கு கொண்டு வரப்பட்டன. அரச புலனாய்வு சேவை, போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம், பிராந்திய நடவடிக்கை இணைப்பு மத்திய நிலையம், இலங்கை கடற்படை ஒன்றிணைந்து சில தினங்களுக்கு முன்னதாக தென் கடற்பரப்பில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது போதைப்பொருள் ஏற்றப்பட்டிருந்த இரண்டு நீண்ட நாள் மீன்பிடி படகுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. ஜாருசித், நிரோஷன் ஃபோ என இந்த படகுகளுக்கு பெயர்கள் சூட்டப்பட்டிருந்தன. கடந்த ஆறாம் திகதியும் பதினான்காம் திகதியும் தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து குறித்த இரண்டு படகுகளும் கடலுக்கு சென்றிருந்தமை தெரிய வந்துள்ளது. இன்று காலை ஏழு மணியளவில் குறித்த இரண்டு படகுகளுடன் அதில் பயணித்த பதினோரு மீனவர்களும் திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டனர்.
கடலுக்குள் வீசக்கூடியவாறு சங்கிலியாக கட்டப்பட்டிருந்தது. கயிற்றை கொண்டு நீட்டமாக சங்கிலியை போன்று கட்டி வைக்கப்பட்டிருந்தது.
ඒ දාන්න. ඊට පස්සේ
செட்டலைட் போனும் அதில் கனெக்ட் செய்யப்பட்டிருந்ததாம்.
பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட, பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட பாதுகாப்பு உயர் அதிகாரிகளும் திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு வந்திருந்தனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது படகுக்குள் ஐஸ், ஹெரோயின் இருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டது.
இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஐஸ் நிறம் அவ்வாறே உள்ளது.
இந்த படகுகளிலிருந்து இருநூற்று எழுபத்தைந்து கிலோகிராம் ஹெரோயினும் ஐநூற்று மூன்று கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். சந்தேக நபர்கள் பதினோரு பேரும் அவர்கள் செய்த குற்றம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டதன் பின்னர் கைது செய்யப்பட்டனர்.
මුලින් පරීක්ෂා කරපු ඒවා තියෙන්නේ
முதலில் பரிசோதனைக்கு உட்படுத்திய போது ஐஸ் போதைப் பொருள் இருந்தது. அதற்கு மேலதிகமாக இந்த பொதியில் மொஃபின் காணப்பட்டது. இது ஹெராயின் போதைப் பொருள். இலங்கைக்கு ஹெராயின் போதைப் பொருள், ஐஸ் போதைப் பொருளை இறக்குமதி செய்வது, கைவசம் வைத்திருப்பது, விற்பனை செய்வது தொடர்பில் உங்கள் அனைவருக்கும் குற்றத்தை தெளிவுபடுத்தி உங்களை திக்கோவிட்ட துறைமுகத்தில் கைது செய்கின்றோம்.
කොට ගැනීමක් සිදු කරනවා. මෙම දික්කෝට වරයි
මේ මෙහෙයුම සඳහා රාජ්‍ය බුද්ධි සේවාව, ඒ වගේම යුද ගුවන් නාවික බුද්ධි සේවාවන්, ඒ වගේම පොලිස් මත්ද්‍රව්‍ය නාශක සංඝටන කලාපීය සම්බන්ධීකරණ ක්‍රියාන්විත මධ්‍යස්ථානය සම්බන්ධ කරමින් නාවික හමුදාව මේ විදිහේ විශ්වාසනීය තොරතුරු වලට අනුව සැලසුම් කරලා තමයි මේ ක්‍රියාන්විතයන් සිදු කරන්නේ.
அரச புலனாய்வு சேவை, இராணுவம், விமானப்படை, கடற்படை, போலீஸ் போதைப்பொருள் பணியகம், பிராந்திய இணைப்பு நடவடிக்கை மத்திய நிலையம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் கடற்படையினர் நம்பத்தகுந்த தகவல்களுக்கு அமைய திட்டமிட்டு இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் எழுநூற்று ஐம்பத்தி நான்கு கிலோகிராம் ஹெரோயின், ஐஸ் போதைப்பொருள், ஆபத்தான போதைப்பொருள் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பது கிலோகிராம், ஹஷீஸ், கெனபிஸ் என்பன பெருமளவில் கைப்பற்றப்பட்டுள்ளன.
වර්තමාන රජය බලයට පත් වූ දා සිට හෙරොයින් කිලෝග්‍රෑම් හත්සිය පනස් හතරක්, ඒ වගේම අයිස් ද්‍රව්‍ය භයානක ද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් එක්දහස් හයසිය පනහක්, හෂීෂ්, කැනබිස් විශාල වෙරළ ප්‍රදේශයත් ආවරණය කරමින් සිදු කරනවා.
இத்தகைய சுற்றி வளைப்புகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் நாட்டின் கடற்பரப்பிலும் நிலப்பரப்பிலும் முன்னெடுக்கப்படுகின்றன.
போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த கடத்தலின் மூலத்தை கண்டறிவதற்கான விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த போதைப்பொருள் ஆப்கானிஸ்தானிலிருந்து கொண்டுவரப்பட்டு ஈரானின் நீண்ட நாள் படகுகள் மூலம் இலங்கையின் இரண்டு நீண்ட நாள் படகுகளிடம் கையளிக்கப்பட்டமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் தெரிவித்தது.